Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆடி பூரம். ஸோ ஆடி பூரத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆடி பூரம் பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு ஆடி பூரம் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ எல்லா அம்மன் கோவிலும் ஆடி மாதம் முழுக்கமே பார்த்தீங்கன்னா அம்மனோட வழிபாடு ரொம்பவே விசேஷம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி பூரம் அன்னைக்கு ஆண்டாள் தேவியார் வந்து அவதரிச்சதாகவும் சொல்லப்படுறது. ஸோ இது வந்து ஆண்டாள் ஜெயந்தியாகவும் கொண்டாடுறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ரொம்ப ஒரு ஃபேமஸாக வந்து இந்த ஆண்டாள் ஜெயந்தியை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் விஷ்ணு கோவில் எல்லாத்துலேயும் வந்து ஆண்டாளோட ஸ்பெஷல் பூஜைலாம் வந்து நடக்கும். டைம் இருக்கவங்க பக்கத்தில் இருந்தீங்கன்னா போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிஞ்ச வளையலை வந்து அம்பாள் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா ஆடி பூரம் பார்த்தீங்கன்னா வளைகாப்பும் நடைபெறும். பார்வதி தேவிக்கு வளைகாப்பும் பண்ணுறாங்க. ஸோ இந்த வளைகாப்பு பண்ணுறதுக்கான ஒரு ஒரு குட்டி ஒரு கதை இருக்குது, அதை சொல்கிறேன். பார்வதி தேவிக்கும் சிவபெருமானுக்கும் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் ஒரு சிறப்பு வழிபாடு வந்து நடத்துகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் வந்திருந்தாங்க. பூஜைலாம் முடிஞ்சவுடனே எல்லாருமே கலைஞ்சி போயிட்டாங்க. அப்போ ஒரே ஒரு கர்ப்பிணி பெண் மட்டும் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணதுனால அங்கேயே ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக உட்காந்துட்டாங்க. அந்த நேரத்தில் அந்த அம்மாவுக்கு வந்து பிரசவ வலி ஏற்பட்டதுனால பார்க்கறதுக்கு யாருமே இல்லை. அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா அம்மனோட தீவிர பக்தர். பார்வதி தேவியே வந்து மருத்துவர் ரூப வடிவத்தில் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து பிரசவம் பார்த்ததாகவும், அதனால அந்த பொண்ணு வந்து அம்பாள் கிட்ட கேட்டிருக்காங்க, அம்மா நீங்கள் குழந்தையே இல்லாதவங்களுக்கு உங்கள் மூலயமா வந்து வளைகாப்பு பண்ணி அந்த வளையலை வந்து நீங்கள் பிரசாதமாக மற்றவங்க கொடுக்கும்போது அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம், திருமணமே ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமண பாக்கியம் தாங்கள் அருளணும் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து அம்பாள் கிட்ட வந்து ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க. அம்பாளும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாங்க. ஸோ இது வந்து ஒரு புராண கதை. இது கட்டாயம் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலும் வரும். இந்த நாளில் வந்து உங்களால் முடிஞ்ச வளையலை பக்கத்தில் இருக்க அம்பாள் கோயிலுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த வளையலை வந்து மாலையாக வந்து சாமிக்கு சாத்தி அதை மற்றவங்களுக்கு பிரசாதமாகவும் உங்கள் மூலியமாக மற்றவங்களுக்கும் போகும். அப்படி இப்போ உங்களால் கோவிலுக்கு போய் செய்யணும்னு முடியலன்னா நோ இஷ்யூஸ். நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் உங்களால் முடிஞ்சல வ வளையலை வாங்கி வச்சுட்டு சர்க்கரை பொங்கல், எலுமிச்சைப்பழம் சாதம் இதெல்லாம் வந்து அம்பாளுக்கு வந்து நீங்கள் பிரசாதமாக நைவேத்தியம் பண்ணி நீங்கள் மற்றவங்களுக்கும் வந்து இதை கொடுக்கலாம். அது மூலயமா மற்றவங்களுக்கும் அந்த பாக்கியம் வந்து கிடைக்கும் அப்படின்றது சொல்லப்படுறது. மறக்காமல் போங்க, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இது வெறும் இதுக்காக மட்டும் இல்லை, செல்வ செழிப்புக்கும். நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் கோவிலில் போய் அம்மன் கிட்ட நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். இது எல்லாமே ஒரு நம்பிக்கை தான். கட்டாயம் செஞ்சு பாருங்கள். Thank you.